கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் பணியாற்றிய 75 வயது முதியவரின் கண்ணில் இரும்பு ராடு பட்டு தீவிரமாக காயமடைந்த நிலையில் அவரை மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கினர். இதைத் தொடர்ந்து கோழிக்கோட்டிலிருந்து கோவையை நோக்கி புறப்பட்ட ஆம்புலன்ஸ் பற்றிய தகவல் தமிழக ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் உருவாக்கிய எமர்ஜென்சி எஸ்கார்ட் குழுவில் பகிரப்பட்டது. தகவல் கிடைத்தவுடன் வாளையாறிலிருந்து கோவையைச் சேர்ந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சதீஷ், பிரபாத், மணி, மதுரை வீரன், சந்தானம், பூபதி ராஜா, சதா ஆகியோர் 4 ஆம்புலன்ஸ் வாகனங்களுடன் உடனடியாக புறப்பட்டனர். கேரள ஆம்புலன்ஸின் முன்புறம் 3 ஆம்புலன்ஸ்கள் சென்று போக்குவரத்து நெரிசலை உடைத்து வழி உருவாக்கின. மேலும் பாதுகாப்பிற்காக ஒரு ஆம்புலன்ஸ் பின்புறம் சென்றது. அதே நேரத்தில் ஹக்கீம், இருதயராஜ் உள்ளிட்ட ஓட்டுநர்கள் வாட்ஸ்அப் குழு மூலம் பாதை விவரங்களை தொடர்ந்து கண்காணித்து போலீசாருக்கு தெரிவித்தனர். இதனால் போலீசார் போக்குவரத்தை ஒருங்கிணைத்து நெரிசல் ஏற்படாமல் பார்த்துக் கொண்டனர். இதன் மூலம் 185 கிலோமீட்டர் தூரம் வெறும் 2.5 மணி நேரத்தில் கடக்கப்பட்டது. முதியவர் தாமதமின்றி அரவிந்த் கண் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்ற பின்னர் கோவில்பாளையம் குமரன் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். எந்த எதிர்பார்ப்புமின்றி உயிர்காக்கும் நோக்கில் நடைபெற்ற இந்த மனிதநேயம் நிறைந்த எஸ்கார்ட் சேவை சமூக வலைதளங்களில் பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. கோவை ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களின் இந்த செயலுக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.